Namakkal அருகே பட்டப்பகலில் வீட்டின் கதவை உடைத்து பீரோவில் இருந்த 33 சவரன் தங்க நகைகளை திருடிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். நல்லிப்பாளையத்தை சேர்ந்தவர் பத்மநாபன். இவர் குடும்பத்துடன் தனது சொந்த கிராமமான மூங்கில்பட்டியில் நடைபெற்ற கோவில் திருவிழாவிற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அப்போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த 33 சவரன் தங்க நகைகள், 1,50,000 ரொக்க பணத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரிய வந்தது. காவல்துறையினர் இதுகுறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.